ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar பேசுகிறேன். அதாவது இன்றைக்கி வந்து நீங்கள் எதை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்து ஜாதகத்தில் இருக்க இந்த நம்பிக்கை போடுறதுக்கு ரீசன் என்னென்னா, டே தினமும் வந்து ராசி பலன் பார்க்குறது. அது ராசி பலன் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட நடக்கிறதே இல்லை. ஸோ அதனாலேயே நிறைய பேர் வந்து ஜோசியம் நம்பி ஜோசியம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ப மாட்டாங்க. ஆனால் நான் வந்து ராசியை வச்சு சொல்கிறதே கிடையாதுங்க. லக்னத்தை வச்சு கிளியராக இன்றைக்கி நீங்கள் என்ன யோசிப்பீங்கன்னு நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய மற்ற வீடியோஸும் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா ஒன்ஸ் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ உங்களுக்கு வந்து ரிமைண்டர் வந்துகிட்டே இருக்கும். அண்ட் then உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது என்னோடய வீடியோவை இந்த வீடியோ நீங்கள் ஒரு வேளை மார்னிங் பார்க்குறீங்கன்னா மார்னிங் பார்க்காதீங்க, இன்றைக்கி வந்து ஈவினிங் பாருங்கள். ஏன்னா நீங்கள் மார்னிங்கே பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன யோசிச்சிங்கன்னு நான் எப்படி சொல்கிறது? நீங்கள் எதுவுமே யோசிக்கலைன்னா என்ன பண்ணுறது? ஸோ அதனால தான் அட்லீஸ்ட் ஒரு மத்தியானத்துக்கு மேலேயாவது இந்த வீடியோவை பாருங்கள். மார்னிங் இந்த வீடியோ பார்க்க வேண்டாம், சரியா? அண்ட் then இன்னொரு விஷயம், இது வந்து நான் ராசியை வச்சு சொல்லலை, லக்னத்தை வச்சு சொல்கிறேன். ஒருவேளை உங்கள் லக்னம் என்னன்னு உங்களுக்கு தெரியலனா கண்டிப்பாக வந்து என்னோடய வீடியோ ராசியா லக்னமான்ற வீடியோலையும் நான் போட்டிருப்பேன். இல்லைனா உங்கள் ஜாதகம் உங்கள் கையில்னு ஒரு வீடியோ இருக்கும், அதுலேயும் வந்து உங்கள் லக்னத்தை எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு நானே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த ரெண்டு வீடியோவையும் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்க்கையும் வந்து இந்த வீடியோ லி டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருப்பேன். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ வந்துடும், சரிங்களா? ஸோ ஒன்ஸ் அந்த வீடியோவை பார்த்துட்டு இங்கே வந்து கண்டினியூ பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து மேஷத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் மோஸ்ட்லி வந்து இன்றைக்கி உங்களை பற்றி தாங்க நான் நிறைய நினச்சிட்டு இருப்பீங்க. உங்கள் சுய முன்னேற்றம், நீங்கள் எப்படியெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறுறது, உங்களை பற்றி தான் அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க இன்றைக்கி. ஒருவேளை நீங்கள் ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக நீங்கள் வந்து செலவை பற்றி யோசிப்பீங்கங்க. செலவு, ஈவன் ஃபாரின் போகிறத பற்றி கூட சில பேர் நினைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி அதிகமாக நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க ரிஷப லக்னக்காரங்க எல்லாருமே. ஒருவேளை நீங்கள் மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக உங்கள் சந்தோஷத்தை பற்றி, ஏதாவது வந்து நிறைய சந்தோஷமாக இருந்ததை பற்றி, இல்லைன்னா உங்களோட அண்ணன் அக்காவை பற்றி கூட நினைக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லைன்னா என்னடா எவ்வளோ சம்பாதிச்சாலும் காசு பத்த மாட்டேங்குது அந்த மாதிரி கூட யோசிச்சுட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது மிதுன லக்னக்காரங்க. ஒருவேளை நீங்கள் கடக லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக உங்கள் தொழிலை பற்றி தாங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க.
உங்கள் பிஸ்னஸ்ஸு, உங்களோட ஜாபு, உங்களோட கரியரை பற்றி தான் அதிகமாக இன்றைக்கி யோசிச்சுட்டு இருப்பீங்க கடக லக்னக்காரங்க எல்லாருமே. ஒருவேளை நீங்கள் சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக உங்கள் அப்பாவை பற்றி நினைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏதாவது ரிலீஜியஸ் ட்ராவல் போகிறத பற்றி நினைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைனா ஏதாவது ரிலீஜியஸ் கோயில் குளத்தை பற்றியும் யோசிக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைனா உங்கள் டீச்சரை பற்றியும் நினைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் அதிகமாக சிம்ம லக்னக்காரங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க இன்றைக்கி. மோஸ்ட்லி வந்து ஒருவேளை வெளியில் ரொம்ப தூரம் பிரயாணம் போகிறத பற்றி கூட நினைக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஒருவேளை நீங்கள் கன்னி லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக வந்து உங்களோட சொத்தை பற்றி, ஏதாவது சொத்தை பற்றி யோசிக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா உங்களோட மூதாதையர்கள், உங்களோட தாத்தா பாட்டி ஏதாவது இறந்தவங்களை பற்றி யோசிக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஏதாவது பெரிய பிரச்சனையை பற்றி கூட யோசிக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை திடீர்னு வந்து இந்த ஜோசியம் இந்த மாதிரி விஷயத்தை பற்றி கூட யோசிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் கன்னி லக்னக்காரங்க இன்றைக்கி அதிகமாக யோசிப்பாங்க. சரிங்களா? ஒருவேளை நீங்கள் துலாம் லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக உங்கள் பார்ட்னரை பற்றி தாங்க யோசிப்பீங்க. பார்ட்னர்னால் நான் உங்கள் ஒய்ஃபை பற்றி இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் பற்றி, அதுவும் இல்லைன்னா நீங்கள் ஒரு வேளை பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னரை பற்றி கூட அதிகமாக யோசிக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நீங்கள் விருச்சிக லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி மோஸ்ட்லி ஏதாவது நோயை பற்றியோ இல்லை கடனை பற்றியோ இல்லை ஏதாவது வந்து ஈவன் உங்கள் ஒய்ஃபையோ ஹஸ்பண்டையோ டைவர்ஸ் பண்ணுறதை பற்றி கூட யோசிக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா ஏதோ ஒரு பிரச்சனையை பற்றி இன்றைக்கி யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து விருச்சிக லக்னக்காரங்களுக்கு அதிகமாக யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒருவேளை தனுசு லக்னமாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து அதிகமாக வந்து இன்றைக்கி உங்கள் குழந்தைங்களை பற்றி இல்லை உங்கள் லவ்வரை பற்றி யோசிக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைனா அதுவும் இல்லாமல் ஏதாவது பிஜி டிகிரி, ஏதாவது பெரிய படிப்பு படிக்கிறத பற்றி, இல்லைனா வந்து பொழுது போக்குறத பற்றி, எங்கே தேட்டருக்கு போகலாமா பீச்சுக்கு போகலாமா அந்த மாதிரி விஷயத்தை பற்றி கூட அதிகமாக யோசிக்க வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் தனுசு லக்னக்காரங்களுக்கு இன்றைக்கி இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் அதிகமாக யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து மகர லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி மோஸ்ட்லி உங்கள் அம்மாவை பற்றி தாங்க நினச்சிட்டு இருப்பீங்க. உங்கள் அம்மாவை பற்றி, உங்கள் வீட்டை பற்றி, இல்லை உங்கள் வண்டியை பற்றி, ஏதாவது வெஹிக்கிள்ஸை பற்றி, ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா உங்கள் கம்ஃபர்ட்டை பற்றி அதிகமாக யோசிச்சுட்டு இருக்க வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் கும்ப லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக வந்து உங்களோட இளைய தம்பி, இளைய தங்கச்சி, அதாவது யங்கர் பிரதர் யங்கர் சிஸ்டரை பற்றி, இல்லைன்னா உங்கள் தைரியத்தை பற்றி, நீங்கள் வந்து தைரியமாக பண்ண ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி, ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் தைரியமாக ஃபேஸ் பண்ணி அதை நினச்சி பெருமைப்பட்டுட்டு இருக்கலாம். இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் நீங்கள் அதிகமாக இன்றைக்கி நினச்சிட்டு இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் வந்து மீன லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி வந்து நீங்கள் அதிகமாக வந்து உங்கள் ஃபேமிலியை பற்றி இல்லைன்னா உங்களோட இன்கம்மை எப்படியெல்லாம் பெருக்கிக்கலாம் அந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. இது வந்து மீன லக்னக்காரங்களுக்கு. ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் then என்னோடய வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து என்னோடய மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thank you friends.